ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த வாராகி ஆகிய நான் எல்லா விதத்திலேயும் எல்லா நொடியிலேயும் உங்களை காப்பாற்றுவதற்காக போராடிக்கொண்டே இருக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிய வேண்டும். என்ன வாராகி அம்மா என்னிடமே வந்து புரிய வேண்டும் என்று கேட்கிறீர்களே என்று நீ கேட்கலாம். ஆம், நீ எந்த நேரத்தில் நலமாக, அதாவது வாழ்க்கையில் நாம் எல்லாவற்றையும் சாதித்து விடுவோம் என்று நினைக்கிறாய்? எப்போ பார்த்தாலும் எல்லா நிலைமையிலேயும் என்னுடைய வாழ்க்கை இப்படியாகுமோ, என்னுடைய வாழ்க்கை அப்படியாகுமோ என்பதை தான் நினைக்கிறாயே தவிர வாழ்க்கையில் எல்லா நாளும் மாறும் என்பதையே நினைக்கிறாயா? துவண்டு போய் கிடந்த நாட்கள் அனைத்தும் முடிந்தது. வாழ்க்கையில் இன்பமாக இருக்கும் நாட்கள் வந்துவிட்டது. எதிர்பார்த்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் எதிர்பார்க்கிறீர்கள். நீங்கள் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு விஷயமும் இதுவரைக்கும் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் இந்த வாராகி தாயானவள் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய அளவில் நன்மைகளையும் பெரிய அளவில் யோகங்களையும் கொடுப்பேன். வாராகி ஒவ்வொரு சின்ன சின்ன கட்டத்திலேயும் பெரிய பெரிய கட்டத்திலேயும் உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் வாராகியுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் நீங்கள் மனதளவில் எவ்வித குழப்பமும் இல்லாமல் எந்த விதத்திலேயும் எந்த ஒரு மனம் சஞ்சலமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான். நான் ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்லும் பொழுது அதை புரிந்து கொள்ள முயற்சிகளை மட்டும் எடுங்கள். இல்லை என்றால் எப்பொழுதும் குழப்பமாகத்தான் இருக்கும். புரிந்ததா? வாராகி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நிதானமாக ஒவ்வொன்றாக சொல்லிக் கொடுத்து கொண்டே இருப்பேன். ஆனால் அதை நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போலவே நடக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்போ பார்த்தாலும் எல்லா நொடியிலேயும் இது தவறாகி விடுமோ, அது தவறாகி விடுமோ, இது இப்படியாகுமோ, அது அப்படியாகுமோ என்று நினைப்பது முற்றிலும் தவறு. புரிந்ததா? நீ கண் கலங்குவது தேவையல்ல. நான் உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை சுபத்துவத்தையும் செய்து விடுவேன். நீ கண் கலங்குவதினால்தான் இது நடக்கும், நீ கண் கலங்கினால்தான் அதை செய்வேன் என்றெல்லாம் ஒரு பொழுதும் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். நீங்கள் எந்த விதமான காரியத்தை என்னிடம் ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டீர்களோ, இதுதான் எனக்கு வேண்டும், இதுதான் எனக்கு தேவை என்று சொல்லிவிட்டீர்களோ, அது அந்தந்த நேரத்தில் அப்படி அப்படியே நடக்கும். யாரை பார்த்தும் இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்று குழப்பங்களோடு இல்லாமல், நான் தெய்வத்தை வணங்குகிறேன், தெய்வம் எனக்கு இன்று அல்ல எப்படி இருந்தாலும் எனக்கு நல்ல விஷயத்தையே கொடுக்கும், நல்ல மாற்றத்தையே கொடுக்கும், ஏற்றத்தையே கொடுக்கும். எந்த ஒரு இடத்திலேயும் தெய்வம் எனக்கு குறை வைக்காது என்று சொல்லி பாருங்கள். மனதில் அவ்வளவு அமைதி கிடைக்கும். காலம் முழுக்க கஷ்டத்தில் இருந்த நீ உங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு தெளிவுகள் கிடைக்க வேண்டும் என்று நினைத்த உங்களுக்கும் என்னுடைய பிள்ளைக்கு அற்புதத்தையே கொடுக்க வேண்டும் என்று நினைத்த எனக்கும் நிச்சயமாக வாழ்வில் உங்களுக்கு திருப்தியே அமையும். தங்கப்பிள்ளையே, கவலைகளுக்கோ இல்லை மற்ற எந்த விஷயங்களுக்கோ இனி கவலை இல்லாமல் இருங்கள். நான் இருக்கிறேன், இருப்பேன் எப்பொழுதும். இதுவரைக்கும் அழுதது புலம்பியது அனைத்து போதும். வாராகி கையில் வந்து சேர்ந்து விட்டீர்கள். இனி உங்களுடைய வாழ்க்கை எல்லாம் பிரம்மாண்டமே. எல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும் என்று சத்தியம் செய்து சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு நிமிஷத்திலேயும் வாழ்க்கையை மட்டும் வெறுத்து விடாதீர்கள். எல்லாம் நல்லதே. எப்பொழுதும் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.